இப்படி ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலி என்ற நூலில் இயற்றிய ஐந்து பத்தியில் கொண்ட பாடல்கள்ல முதல் பத்தியை தான் நாம் தேசிய கீதமா பாடிக்கொண்டிருக்கிறோம். இதில் மீதம் இருக்கக்கூடிய நாலு பத்தியிலையும் இப்ப நான் பாட போறேன். அகரக தவ ஆக்வான பிரச்சாரித சுனிதவ உதாரவாணி, ஹிந்து பௌத்த சிக ஜைன பாரசிக முசல்மான கிறிஸ்தானி, பூரப பশ্চিமாசே தவ சிம்ஹாசன பாசே, பிரேமகார கொய காந்தா, ஜனகண ஐக்ய விதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே. இப்ப ரவீந்திரநாத் தாகூர் இயற்றிய கீதாஞ்சலி என்ற நூலில் மூன்றாவது பத்தியாக பாடப்பட்ட பாடலை இப்ப பாடுவோம், சரிங்களா? பதன அபிதய பந்துர பந்தா யுக யுக தாவித யாத்ரி, கேசிர சாரத தவ சவ சக்ரே முகரித பததின ராத்ரி, தாருள விப்ளவ மாஜே தவ சங்கத் பணி பாசே, சங்கட துக்ரத் ராதா, ஜனகண பதபதி தாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே. இப்ப வங்க கவிஞரான ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் தேசிய கீதத்தில் இருக்கக்கூடிய நாலாவது பத்தியத்தை இப்ப பாட போறோம். கோர திமிர கர நிமித நீசே பீட்டித மோச்சித தேசே, ஜாகிருத சிலச்சல அவிச்சல மங்கள நதநயனே அனிமேசே, துஸ்வப்னே ஆதன்கே ரசகரிலே ஆங்கே, ஸ்நேகமிமி துமி மாதா, ஜனகண துக்ரத் ராதே ஜய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே. இப்ப ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஐந்தாவது பத்தியாக எழுதிய தேசிய கீத பாடலை தான் இப்ப பார்க்க போறோம். ராத்திரி பாதில உதில ரவிச்சவி பூர்வ உதயகிரி பாலே, காகே விக்ரம புண்ணிய சமீரண நவஜீவன ரசடாலே, தவ கருணாருண ராகே நித்தித பாரத ஜாகே, தவ சரணே நத மாதா, ஜய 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 ஹே ஜய ராஜேஸ்வர பாரத பாக்ய விதாதா, ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.